சண்டையே வராதுன்னு நம்ம யாராவது சொல்ல முடியுமா? அப்ப சண்டை வரும்பொழுது நம்ம புருஷனும் பொண்டாட்டியும் பக்கத்துல இருந்து என்ன சொல்லுவோம்? ஏ உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடி சொல்லுவோமா இல்லையா? அவர் சொல்லுவார். பதிலுக்கு நம்ம உங்களை பத்தி எனக்கு தெரியாதாக்கும். பக்கத்துல தான் ரெண்டு பேரும் நிற்போம், ஆனா கத்தி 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 சண்டை போடுவோம். ஏன்? விவேகானந்தர் அழகா சொல்லியிருப்பார், இருவர் அருகில் இருந்தாலும் இதயங்கள் தூரத்தில் இருக்கின்றனவா. அதனாலதான் பக்கத்துல இருந்தாலும் கத்தி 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 நம்ம சண்டை போடுறோமா. அப்ப இதயத்தை நம்ம பத்திரமா பாத்துக்கிட்டுறோமா. சுத்தியலும் சாவியும் பேசிக்கிடுச்சாங்க. சுத்தியல் சொல்லிச்சான் சாவியை பத்து, என்னை விட உன்னை விட நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், உன்னை விட நான் ரொம்ப பலசாலியா இருக்கேன், ஆனா நீ ஈஸியா பூட்டை திறந்துருத, என்னால திறக்க முடியல ஏன்னு கேட்டுச்சான். அதுக்கு சாவி சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், என்னை விட நீ ரொம்ப ஸ்ட்ராங்கு தான், என்னை விட நீ ரொம்ப பலசாலி தான், ஆனா நீ பூட்டை திறக்கிறதுக்கு அதோட தலையில ஓங்கி அடிக்கிற, நான் பூட்டை திறக்கிறதுக்கு அதோட இதயத்தை தொடுறேன். என்றைக்குமே ஆயுதத்தை விட அன்புதான் மேலானதுன்னு சொல்லிச்சாங்க சாவி.